வணக்கம், என் பேர் ரேவதிங்க. நான் நாகர்கோயிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச முத்ரா வந்து வாயு mudra. வாயு முத்ரானால ப்ளோட்டிங்கிற வார்த்தையவே மறந்தாச்சு. உடம்புல இருக்கிற பாதி பெயின் இல்லை. இன்னும் அதுக்கும் மேலே ரொம்ப பிடிச்ச mudra சந்தி mudra. ஜாயிண்ட் பெயின் வரும், எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு. இப்போ எனக்கும் அடிக்கடி பெயின் வருது. அதனால சந்தி mudra எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது கணேச mudra, உஜ்ஜாஸ் mudra அண்ட் வாயு முத்ராங்கிறது ஒரு ரொட்டீன் ஆயாச்சு. என்னோடய ஃபேமிலிக்கு என்னோடய siddha mudra நாலேஜ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு டீச்சிங் எங்களுக்கு கிஃப்ட் பண்ண saalai Jaya Kalpana மேமுக்கும் மருதமலை ஐயாவுக்கும் அனைத்து டாக்டர்ஸ், siddhar vanam டாக்டர்ஸ் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிங்க.